திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் இ பாஸ் குறித்து திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் நெறிமுறைகள் வெளியீடு. திங்கட்கிழமை மாலை நான்கு மணி அளவில் திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு வருகை தரும் வெளி மாநிலம், வெளி மாவட்டம் உள்ளிட்ட அனைத்து வாகனங்களுக்கும் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இ பாஸ் பதிவு செய்து வர வேண்டும். இ பாஸ் இணையதளம் மூலம் பதிவு செய்து சுற்றுலா பயணிகள், வணிகம் மற்றும் வியாபார வேலைகள் தொடர்பாக வருபவர்கள் கொடைக்கானலில் பயணிக்கலாம். இந்தியாவைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் அவர்களது கைபேசியின் வாயிலாகவும், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இமெயில் முகவரியின் வாயிலாகவும் அடிப்படை விவரங்களை சமர்ப்பித்து இ பாஸ் பெற்றுக்கொள்ளலாம். கொடைக்கானலுக்கு வருகை தரும் அரசு பேருந்தில் பயணிக்கும் சுற்றுலா பயணிகள் இ பாஸ் பதிவு செய்ய வேண்டிய அவசியமில்லை. இந்த இ பாஸ் பதிவு கால அவகாசம் உள்ளிட்ட விவரங்கள் குறித்து சுலபமாக தெரிந்து கொள்ளும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் வாகனங்களுக்கு இணையதளத்தில் ஒருமுறை பதிவு செய்து இ பாஸ் பெற்று பயன்படுத்திக் கொள்ளலாம். உள்ளூர் பகுதி பொதுமக்களுக்கு பச்சை நிறமும், சரக்கு மற்றும் வேளாண் விளைபொருட்கள் கொண்டு செல்லும் வாகனங்களுக்கு நீல நிறமும், சுற்றுலா மற்றும் வர்த்தக ரீதியான வாகனங்களுக்கு ஊதா நிறங்களுடன் கூடிய இ பாஸ் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இ பாஸ் பெறாத எந்த ஒரு வாகனமும் கொடைக்கானல் சுற்றுலா பகுதிக்கு அனுமதிக்கப்படாது என்பதை திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மருத்துவர் பிரதீப் அவர்கள் அறிவித்துள்ளார்.